டெக்னாலஜி எந்த அளவுக்கு வளர்ந்துட்டு வருதோ அந்த அளவுக்கு மனுஷங்களுக்கு ஆபத்தும் வளர்ந்துட்டே வருது பாருங்களேன். கூகுள் மேப் காட்டிய பாதையில சென்ற கார் குளத்துல பாய்ந்திருக்கு. அதிர்ஷ்டவசமா தம்பதி உயிர் தப்பிச்சு இருக்கிறாங்க. இந்த கூகுள் மேப்பை பார்த்துட்டு நிறைய பேர் போறதால எவ்வளோ பிரச்சனைகள் வருது, எத்தனையோ உயிர் சேதங்கள் வருது. இதை இன்னும் நிறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கேரள மாநிலம் கோட்டயம் செத்திப்புழையை சேர்ந்த ஜோசி ஜோசப், இவருடைய மனைவி ஷீபா, இவங்க ரெண்டு பேருமே கார்ல மண்வெட்டம் பகுதியில் இருக்கக்கூடிய உறவினர் வீட்டுக்கு போயிருக்காங்க. காரை ஜோசி ஜோசப் தான் ஓட்டிட்டு போயிருக்காரு. அவர் கூகுள் மேப் காட்டிய பாதையில காரை ஓட்டிட்டு போயிருக்காரு. அந்த காரு கருப்பந்தரை என்ற இடத்துல போனப்ப எதிர்பாராம அங்க இருக்கக்கூடிய கடவு குளத்துக்குள்ள பாய்ந்திருக்கு. அப்ப கார்ல இருந்த கணவன் மனைவி ரெண்டு பேருமே வர முடியாம சிக்கி தவிச்சிருக்காங்க. இது அந்த வழியா வந்த பொதுமக்கள் பார்த்து உடனே அவங்கள மீட்கும் படையில ஈடுபட்டு இருக்கிறாங்க. அப்ப கயிறு மூலமா காரை கட்டி இழுத்து கரைக்கு கொண்டு இழுத்துட்டு வந்திருக்காங்க. அதோட காரிலிருந்து இருந்து தம்பதியை பத்திரமா மீட்டிருக்காங்க. இதை பத்தி கார் ஓட்டிட்டு வந்த கணவர் ஜோசி ஜோசப் என்ன சொல்லியிருக்கிறார்னா, சாலை எல்லா இடத்துலயும் வெள்ளம் தேங்கி இருந்த நிலையில கூகுள் மேப் காட்டிய பாதையில தான் நான் போயிட்டு இருந்தேன். அப்போ எதிர்பாராத விதமா கார் வந்து இதோ இங்க போயிடுச்சு, இது குளம் தெரியாம கூகுள் மேப் காட்டுறது சரிதான் நினைச்சிட்டு நான் பார்த்துட்டு போனேன். ஆனா பார்த்தா கூகுள் மேப் காட்டிய பாதையில கார் குளத்துல பாய்ந்தது, அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்ததுன்ட்டு கணவன் ஜோசி ஜோசப் சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் பாருங்க, அவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்திருக்கு. அதனாலதான் எப்படியோ அந்த இடத்துல இருந்து உயிர் பிழைச்சு வந்திருக்கிறாங்க. இப்போ ரீசண்டாக பார்த்தீங்கன்னா இந்த கூகுள் மேப்பு காட்டக்கூடிய அந்த பாதையில போயிட்டு எத்தனையோ பேர் தொலைஞ்சு போயிருக்கிறாங்க. எந்த பாதையில போறோம்ட்டு தெரியாம போயிட்டு அங்கிருந்து மீண்டு வர முடியல. சிக்னல் இல்லாம நெட்வொர்க் இல்லாத இடத்துல நாங்க மாட்டிக்கிட்டோன்ட்டு எத்தனை பேர் புலம்புறாங்க. உயிர் சேதங்களும் அப்பப்ப நடக்குது. குடும்பத்தோட இப்பேற்பட்ட விஷயங்கள்லாம் நடக்குதுன்ற செய்தியெல்லாம் நம்ம கேட்டுட்டே வரோம். அதனால வந்து நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி டெக்னாலஜி எந்த அளவுக்கு வளர்ந்துட்டு போதோ மக்களுக்கு அதே அளவுக்கு ஆபத்துகளும் வளர்ந்துட்டே போகுது. அதை புரிஞ்சுக்கிட்டு ஓரளவுக்கு நம்ம சரியான பாதை என்ன ஏதுன்றதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டா போனோம்னா ஒரு சில உயிர் சேதங்களையும் அசம்பாவிதங்களையும் தவிர்க்கலாம்.